ஃப்ரெண்ட்ஸ், ஆவின் துறையில் தான் வந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக வந்து உங்களுக்கு இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. இன்டர்வியூக்கான டேட்டுமே கொடுத்துருக்காங்க. லெவன்த்து ஜூன் அன்னைக்கு உங்களுக்கான இன்டர்வியூ வந்து இருக்கும். ஸோ சேலரின்னு பொறுத்த வரைக்கும் நாற்பத்தி மூணாயிரம் ரூபாய் வந்து உங்களுக்கு வந்து சேலரியுமே வந்து வரும். ஐம்பது வயசு வரைக்கும் இந்த வேலைக்கு வந்து நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு Official Notification. ஸோ ஆவின் துறையில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலை வாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இங்கேருந்து வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து ஆலோசகர் கேட்டகரிக்கு வந்து உங்களுக்கு போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. ஸோ எக்ஸாம் கிடையாது, டேரெக்டாக உங்களுக்கு வந்து நேர்காணல் மட்டும் தான் வந்து இருக்க போகுது. அதாவது இன்டர்வியூ மட்டும் தான் வந்து இருக்க போகுது. ஸோ இன்டர்வியூ வந்து வந்து எந்த டேட்டில் நடக்குதுங்கிற இன்டர்வியூக்கான டேட் கொடுத்துருக்காங்க. லெவன்த்து ஜூன் அன்னைக்கு காலையில் பதினொன்றரை மணிக்கு உங்களுக்கான இன்டர்வியூ இருக்கும். அட்ரஸ்மே வந்து பாருங்கள், கன்னியாகுமரி மாவட்டத்தில் உள்ள கூட்டுறவு பால் உற்பத்தியாளர் ஒன்றிய லிமிடெட்டில் தான் வந்து உங்களுக்கான இன்டர்வியூ வந்து நடக்க போகுது. ஸோ லெவன்த்து ஜூன் அன்னைக்கு நீங்கள் வந்து இன்டர்வியூவில் நீங்கள் கலந்துக்கும் போது உங்களோட ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸ், ஜெராக்ஸ் இதெல்லாம் நீங்கள் எடுத்துக்கோங்க. அதே மாதிரி வந்து உங்களோட டிரைவிங் லைசன்ஸ், டூ வீலர் இல்லைனா ஃபோர் வீலருக்கான டிரைவிங் லைசன்ஸ் வந்து நீங்கள் எடுத்துக்கோங்க. எல்லா சர்டிஃபிகேட்ஸும் எடுத்துகிட்டு போய் நீங்கள் நேரில் போய் கலந்துக்கலாம். ஐம்பது வயசுக்குள்ளே இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கல்வி தகுதியை பொறுத்த வரைக்கும் நீங்கள் வந்து பேச்சுலர் டிகிரியில் வந்து வெட்டினரி சயின்ஸ் வந்து நீங்கள் முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மருத்துவ கவுன்சிலில் வந்து நீங்கள் பதிவு பெற்றதுக்கான சான்றிதழுமே நீங்கள் வச்சிருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ அதெல்லாம் எடுத்துகிட்டு போய் நீங்கள் டேரெக்டாக வந்து இன்டர்வியூல வந்து நீங்கள் பார்ட்டிசிபேட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஆலோசகர் கேட்டகரியில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க இதில் போய் நீங்கள் கலந்துக்கோங்க. இப்போ முதல் மாவட்டமாக வந்து உங்களுக்கு வந்து கன்னியாகுமரி மாவட்டத்தில் இருந்து கொடுத்துருக்காங்க. இது தொடர்ந்து உங்களுக்கு வந்து அடுத்தடுத்த மாவட்டம் உங்களுக்கு வந்து வரும். வரும்போது உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.